அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது அர்ச்சனை பூக்களோட பலன்கள் பத்தி பார்க்க போறோம். அள்ளி பூக்களால நம்ம அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு செல்வம் பெருக ஆரம்பிக்கும். பூவாசம் பூ உடல் நலம் பெருகும். வாடா மல்லி மரண பயம் நீங்க ஆரம்பிக்கும். மல்லிகை குடும்ப அமைதி உருவாகும். செம்பருத்தி ஆன்ம பலம் அதிகரிக்கும். காசாம்பூ நன்மைகள் தொடர ஆரம்பிக்கும். அரளிப்பூ கடன்கள் நீங்க ஆரம்பிக்கும். அலரிப்பூ இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். செம்பருத்தி ஆன்ம பலம் அதிகரிக்கும். ஆவாரப்பூ நினைவாற்றல் பெருகும். கொடி ரோஜா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ரோஜா பூ நினைத்தது நல்லபடியாக நடக்கும். மறிக்கொழுந்து குலதெய்வத்தோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். சம்மங்கி இடமாற்றம் கிடைக்கும். செம்பருத்தி பூ நோயற்ற வாழ்வு கிடைக்க ஆரம்பிக்கும். நந்தியா வட்டம் பூ குழந்தை குறை நீங்க ஆரம்பிக்கும். சங்கு பூ வெள்ளை சிவபூஜைக்கு சிறந்தது. சங்கு பூ நீலம் விஷ்ணு பூஜைக்கு சிறந்தது. மனோ ரஞ்சிதம் குடும்ப ஒற்றுமை தேவ ஆகர்ஷணமாக செயல்படும். தாமரை பூ செல்வம் பெருகும், அறிவு வளர்ச்சி பெறும். நாகலிங்க பூ லக்ஷ்மி கடாட்சம் ஆரோக்கியம் கிடைக்கும். முல்லைப்பூ தொழில் வளர்ச்சி புதிய தொழில்கள் உண்டாகும். பட்டிப்பூ நித்திய கல்யாணி பூ அதனுடைய பெயர், முன்னேற்றம் பெருகும். தங்க அரளி பூ அதாவது மஞ்சள் கலர் பூ குருவோட அருளும் பெண்களுக்கு மாங்கல்ய பலம், கடன் நீங்கும், கிரக பீடை நீங்கும். பவளமல்லி இது தேவலோக புஷ்பமாகும். இந்த செடியினை வீட்டில் வளர்ப்பது மிக அவசியம். இதன் மூலம் நமக்கு தேவர்களும் ரிஷிகளும் அருளும் ஆசையும் கிடைக்கும். எந்த ஒரு பூக்களால நமக்கு என்ன சக்தி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூக்களை நம்ம கடவுளுக்கு அர்ச்சனை பண்றதுனால நமக்கு அதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல நம்ம வீட்டுல நீங்க மாலையா போடக்கூடிய பூவை வாடி போன பிறகு அதை கொண்டு போய் ஓடும் நீர்ல நீங்க போட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எக்காரணத்தை கொண்டு காலில் மிதிப்படுற மாதிரி வைக்கவே கூடாது. ஓடுற நீர் உங்களுக்கு கிடைக்கல அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஒரு குழி நோண்டி அந்த குழிக்குள்ள அந்த பூவை போட்டு நீங்க மூடிடலாம். அதே போல சாமிகளுக்கு நம்ம போட்ட மாலையை கொண்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட வண்டிகளை முன்னாடி மாட்டுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதனால எக்காரணத்துக்கும் இதை நீங்க பண்ணாதீங்க. இதனால நமக்கு நன்மைக்கு பல தீமைதான் உருவாக ஆரம்பிக்கும். பூஜைக்கு இப்ப நம்ம அடுத்தது என்னென்ன பூக்கள் பூஜைக்கு சேர்ந்தது அப்படின்னு பார்க்க போறோம். திருமாலுக்கு பவளமல்லியும் மறிக்கொழுந்து துளசியும் ரொம்ப ரொம்ப சிவந்தது கடவுளுக்கு உகந்த மலர்கள். திருமாலுக்கு பவளமல்லி, மறிக்கொழுந்து, துளசி. சிவனுக்கு வெல்வம், செவ்வரளி. முருகனுக்கு முல்லை, செவ்வந்தி, ரோஜா பூக்கள். அம்பாளுக்கு வெள்ளை நிற பூக்கள். என்னென்ன பூ நம்ம என்னென்ன கடவுளுக்கு வைக்க கூடாதுன்னா விநாயகருக்கு துளசியும், சிவனுக்கு தாளம்பூவும், அம்பாளுக்கு அருகம்புல்லும், பெருமாளுக்கு அருகம்புல்லும், பைரவருக்கு நந்தியாவட்டம், சூரியனுக்கு வில்வம். இந்த பூக்களை நம்ம இந்த தெய்வங்களுக்கு வைக்க கூடாது. மிக்க நன்றி.